அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உள்ளபடியே எனக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. காரணம் என்னவென்றால், நம்முடைய அரசியலாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், இவை எல்லாவற்றிலுமே அறிவாளிகள் புறக்கப்பட புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு காலமாக அது இருக்கிறது. மைனஸ் இன்டலெக்சுவல், அது பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி. ஆனால் அந்த பின்னணியில அறிவாளிகள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு ஆழமான ஒரு கருத்தை இங்கு விவாதிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்ததற்கு முதலில் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுல நான் ரொம்ப நாளை பேச விரும்பல, சுருக்கமா சொல்ல விரும்புறேன். நம்முடைய முன் மேனாள் ஆட்சித்துறையிலே பணியாற்றிய ரெண்டு பேருமே மிக அருமையாக பேசினார்கள். அதுல அசோக் வர்தன் செட்டி அவர்கள் பேசுகிற போது கிட்டத்தட்ட இந்திய கான்ஸ்டிடியூஷனையே அப்படியே ஒரு சின்ன வகுப்பு மாதிரி நமக்கு எடுத்துட்டாரு. உண்மையிலே அது ஒரு பல விஷயங்களில் ஒரு தெளிவை நமக்கு உருவாக்கியது. இந்த விவரங்கள்லாம் நமக்கு நிறைய தெரியுது. ஆனால் இது எப்படி எதுக்கிறது, போராடுறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். ரொம்ப சிம்பிளா என்ன பண்ணிடுவாங்கன்னா, வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் கூடி இப்படி செய்யறாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த போராட்டத்தை நம்ம எடுக்கிறது எப்படி எடுக்கணும்னா, மக்கள் போராட்டமாக இதை மாற்ற வேண்டும். நான் வந்து இந்த டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடைபெற்ற போது அதுக்கு போகணும்னு விருப்பப்பட்டேன். நல்ல குளிர்காலம், ஒரு மாதம் அவங்களோட தங்கியிருந்தேன். தங்கியிருந்த போதுதான் ஒரு போராட்டம் என்பது எப்படி ஒரு சமூகத்தையும் ஒரு அரசாங்கத்தையும் மாற்றும் என்பதை என்னால் பார்க்க முடிந்தது. இந்திய ராணுவம் எல்லாம் கூடி ஒரு பெரிய பள்ளத்தை வெட்டி டிராக்டர் போறதை தடுக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. பெரிய பள்ளம் அது. ஆனால் அன்று இரவே பஞ்சாபில் இருக்கக்கூடிய இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்த எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய மரப்பாலத்தை போட்டு டிராக்டர் ஓட்டிட்டாங்க. இதுதான் பீப்புள் பவர். நம்ம என்ன நினைக்கிறோம், பீப்புள் பவரை ரொம்ப மினிமைஸ் பண்றோம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடைபெற்ற போராட்டங்கள்லாம் பீப்புள் பவர் தான் வெற்றி பெற்றிருக்கு. அது ஹைட்ரோ கார்பன் போராட்டமா இருந்தாலும் சரி, தூத்துக்குடி போராட்டமாக இருந்தாலும், இதெல்லாம் வந்து படித்தவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்வது கிடையாது. வெறுமனே அரசியல் கட்சிகளுக்கிடையே நடக்கக்கூடிய போட்டிகள் அல்ல, அதுல யார் வெற்றி பெற்று வர்றாங்கிறது. ஏன்னா கவர்மெண்ட் என்று சொல்லுகிற போது கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப கார்பரேட் அஜெண்டாவை நிறைவேற்றக்கூடிய அரசாங்கங்களாகத்தான் எல்லா அரசாங்கங்களும் இருக்கிறது. இல்லை வேணா கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடு பண்ணிக்கலாம். அப்போ ஒரு அடிப்படையான மாற்றம் இங்கே தேவைப்படுது. இந்த அடிப்படையான மாற்றத்தை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது.
அது ஒரு வலிமை மிகுந்த போராட்ட களமாக மாற வேண்டும். அது பேராசிரியர் கருணானந்தம் ஐயா அவர்கள் சொல்வதில் முடன் முழு முழு உடன்பாடு எனக்கு. மாவட்டங்கள் தோறும் குடிமக்கள் அமைப்புகளை உருவாக்கி அந்த குடிமக்கள் அமைப்புகளுக்கு பயிற்சி கொடுத்து, அரசியல் கட்சிங்கிறது தேர்தலோட முழு முடிஞ்சு போகுது. தேர்தல்ங்கிறது போறீங்கன்னாக்கா அதுல இருக்கக்கூடியதை வந்து இருநூறு ஆண்டு காலம் இருந்தாலும் கூட நம்முடைய சீர தேர்தல் சீரழிவை அகற்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு. அப்ப எப்படி மாற்றுவது என்று சொன்னால், கல்வியாளர்கள் களத்தில் இறங்கி, பேராசிரியர் பெருமக்கள் களத்தில் இறங்கி மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நான் பொலிவியாவில் நடந்த ஒரு மாற்றத்தை பற்றி கூர்ந்து கவனிச்சேன். பள்ளிக்கூடத்துல திடீர்னு அரசாங்கம் வந்து என்ன செஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இலவசமாக கொடுத்த புத்தகத்தை, பாட புத்தகங்கள், அதை நாங்க கொடுக்க மாட்டோம், நீங்களே வாங்கிக்கணும்னாங்க. மாணவர்கள் அன்னைக்கே என்ன பண்ணாங்கன்னா, ஸ்கூலை விட்டு வெளியில வர மாட்டோம்னு அங்கேயே இருந்துட்டாங்க. பெற்றோர்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு. ஒரு மாத காலம் இந்த போராட்டம் நடந்தது. பொலிவியாவில் ஒரு புதிய ஆட்சி மாற்றமே ஏற்பட்டது. இன்னைக்கு நான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிற கருத்து வேறுபாடுகள் கூட இருக்கலாம், ஆனா நீங்களாம் கவனிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம பக்கத்தில் இருக்க இலங்கை, அந்த இலங்கையில குடிமக்களை சார்ந்தவர்கள் அதிகமாக அமைச்சரா வந்திருக்காங்க. என்பிபின்றாங்க, பீப்புள் பவர் என்கின்ற ஒரு புதிய சக்தி. அது உங்களுக்கு புரட்சிக்காரர்கள் அவங்க இவங்கெல்லாம் இருந்து நிறைய மாறி இருக்காங்க. நம்ம டெல்லி பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு சாதாரண பெண்மணி தான் இன்னைக்கு அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி. வந்தவங்கள கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி பேர் புதுசா போயிருக்காங்க. ஓய்வு பெற்ற வைஸ் சான்சலர் தான் இப்ப நம்ம ஷெட்டி அவர்கள் சொன்னார்கள், நம்ம கவர்னர்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஓய்வு பெற்ற வைஸ் சான்சலர்கள் எல்லாரையுமே இப்ப அந்த மாநில ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கவர்னர்களாக நியமித்திருக்கிறார்கள். நாம் பார்க்கணும் எக்ஸ்பீரியன்ஸை. அதெல்லாம் எதுல இருந்து வருது? பீப்புள் பவர்ல இருந்து வருது. பீப்புள் பவர் தான் பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும், அரசாங்கத்தினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். இதை இந்த பவரை கூடுதலாக்க வேண்டும். இதுல வந்து நம்ம கல்வியில முதல் முயற்சியா அதை எடுக்கணுங்கிறத நான் கேட்டுட்டு, இப்ப நான் நம்முடைய நண்பர் பொன்ராஜ் போன்றவர்கள் இன்னும் பல பேர் சேர்ந்து தமிழ்நாடு குடிமக்கள் இயக்கம் என்கின்ற ஒன்றை இந்த மாதிரி காரியங்களுக்கு மட்டுமே, பொலிட்டிக்கல் பார்ட்டியா இல்லை, இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் அடிப்படையில ஒரு தீவிரத்தை உருவாக்குவதற்கு ஒரு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியும் எடுத்திருக்கிறோம். நாங்களும் இதுக்கான ஒரு கருத்தரங்கத்தை, வலிமை வாய்ந்த ஒரு கருத்தரங்கத்தை திருச்சி அல்லது தஞ்சாவூர்ல நடத்துறதுக்குள்ள உறுதியை இந்த கூட்டத்தில் நான் தருகிறேன். நன்றி, வணக்கம்.